வணக்கம், welcome back to my channel Travel with Selvi. கொஞ்சம் ரெடி மிக்சஸ் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணலாம், தயார் பண்ணி வச்சுட்டு இப்போ ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கேன் நான். அப்பப்போ நமக்கு எமர்ஜென்சிக்கு வேணும் போது கொஞ்சமாக எடுத்து நம்ம ஏதாவது பண்ணிக்கிற மாதிரி, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ இல்லை லஞ்சுக்கோ அந்த மாதிரிக்கெல்லாம் வேணுன்ற மாதிரி கொஞ்சம் எல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் பண்ணி வைக்கலான் இருக்கேன். இப்போ வந்து நிறைய பண்ணுறேன். எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து வரிசையாக நான் உங்களுக்கு காட்டுறேன் நான் ஒன்று ஒன்றா. ஏன்னா ஜாபுக்கு போகிறவங்களுக்குலாம் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல டைம் கிடைக்கும் போது இதெல்லாம் ஒரு நாள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீக் ஃபுல்லாக இருக்குமோ இல்லை எப்போவுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரிக்கும். இப்போ அடை மிக்ஸ் மட்டும் முதல்ல நான் எப்படின்றத காட்டுறேன். அடை மிக்ஸுக்கு இட்லி அரிசி, இட்லி அரிசின்னு சொல்கிறத விட நான் IR20 தான் யூஸ் பண்ணுறேன். இட்லி அரிசி நான் யூஸ் பண்ண மாட்டேன், அது கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் தெரியும். அது சொல்லுவாங்கள்ல, அந்த கல் முத்தான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அரிசி இல்லை, இது IR20 தான். இதில் வந்து நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட மொத்தமாக சேர்த்து 1 கிலோ வர்ற அளவுக்கு நான் பண்ணுறதுக்காக இருக்கேன். இதில் வந்து இந்த உழக்கில் 4 உழக்கு வந்து நான் அந்த அரிசி போட்டிருக்கேன், இட்லி அரிசி போட்டிருக்கேன், IR20 போட்டிருக்கேன். நீங்கள் IR20 பிடிக்கல இட்லி அரிசி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 உழக்கு வந்து பச்சரிசி, இதில் முதல்ல ஒன்று போட்டேன், இப்போ ரெண்டாவது உழக்கு. மொத்தமாக 6 கப்பு, இதால் 6 போடுறேன். 4 புழுங்கல் அரிசி, 2 பச்சரிசி. நீங்கள் பச்சரிசி வேண்டாம்னு நினச்சா ஃபுல்லாமே புழுங்கல் அரிசி கூட போட்டுக்கலாம். ஆனால் பச்சரிசி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிறிஸ்பாக கொஞ்சம் அடை வந்து நல்லாயிருக்கும், கொஞ்சம் ரெண்டும் சாஃப்டாகவும் இருக்கும், ஓரெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பாகவும் வரும். அதுக்காகத்தான். இதுக்கப்புறம் துவரம்பருப்பு, துவரம்பருப்பு வந்து இதால் ஒரு 1.25 கப் அளவுக்கு போடுறேன். இந்த அளவுக்கு துவரம்பருப்பு கம்மியாகவும் கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் கூடவும் இருக்கணும். அப்போ தான் வந்து அடை வந்து மத்துன்னு இருக்காமல், துவரம்பருப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மத்து மத்துன்னு போயிடும், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, மொத்த மொத்தன்னு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு கடலைப்பருப்பு வந்து அதிகமாக போடணும். இது வந்து கடலைப்பருப்பு 1, கொஞ்சம் அரைக்கி கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கிறேன் கடலைப்பருப்பு. இது கூட இது எல்லாரும் போட மாட்டாங்க, நான் வந்து கொஞ்சம் நியூட்ரிஷனுக்காக வேண்டி நான் இதை போட்டுக்குவேன். நான் பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு.
ரொம்ப போட்டோம்னா இதுவும் அப்படி தான், அப்படி சாஃப்டாக பொத பொதன்னு ஆகிற மாதிரி ஆயிரும். அடுத்தது இது எல்லாரும் போட மாட்டாங்க. நான் வந்து ஊற வைக்கும் போதே கூட இதை சேர்த்து நான் ஊற வைப்பேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி, ரொம்ப வேண்டாம், ஒரு மாதிரி வழுவழுப்பு தட்டிடும். ஒரு 1/4 கப்பு மட்டும்தான், பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி. இதுதான் வந்து மெயினாக நம்ம அரைக்கிறதுக்கு போடுறது. ஒரு சிலர் இதில் உளுந்து சேர்த்துவாங்க, நான் உளுந்து சேர்த்த மாட்டேன். உளுந்து சேர்த்தா ஒரு மாதிரி சாஃப்டாக ஆயிரும். அது வந்து அடை வந்து அந்த அளவுக்கு கிறிஸ்பாக அந்த ஓரெல்லாம் வர மாதிரி வராது. அதனால் நான் சேர்த்த மாட்டேன். அப்படி உங்களுக்கு சேர்த்தணும்னு நீங்கள் தோணுச்சுன்னா சும்மா ஒரு அரை கைப்பிடியோ ஒரு கைப்பிடியோ மட்டும் சேர்த்துக்கோங்க. இதில் கூட அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மிளகாய், காஞ்ச மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கொஞ்சம் உரைக்கும், அதனால் ஒரு 10-15 மிளகாட்டம் வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் சேர்த்தாமே இருக்கலாம், ஆனால் அது கலர். அடுத்தது பெருங்காயம், பெருங்காயம் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் இதில் வந்து மிளகு, ரொம்ப வேண்டாம், சும்மா ஒரு ஸ்பூன் அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஸ்பூனே எடுத்து உங்களுக்கு போட்டு காமிச்சிட்றேன். இது கூட ஜீரகம், ஜீரகம் வந்து இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன். அதே மாதிரி மிளகும் வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். ஜீரகமும் மிளகும் கம்மியாக இருக்கணும். சோம்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபுல்லாமே போட்டுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் போட்டுப்போம் சோம்பு. அதுக்கப்புறம் நிறைய பேர் இதை சேர்த்த மாட்டாங்க, எங்கள் அம்மா இதை சேர்த்து செய்வாங்க, நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, காஞ்ச கொத்தமல்லி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, அவ்வளோதான். இது கூட வந்து பூண்டு ஒரு 4-5 பல் வச்சுக்கோமே. இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம அரைச்சி இது பண்ணும்போது ஒன்றும் ஆகாது, சரியாயிடும். ஆனால் நம்ம ஊருக்காக இருந்தால் கொஞ்சம் கெட்டுடுமோன்னு யோசிக்கணும். பட் இங்கே வந்து அது தேவை கெடாது, அப்படியே வச்சாலும் ஒன்றும் ஆகாது. நம்ம ஊரில் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி அரிசியெல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு நல்லா காய போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்து அரைக்கலாம். இங்கே கழுவி காய போடுறதுக்கெல்லாம் எதுவுமே முடியாது. அதனால் இதை லைட்டாக துணியில் தொடச்சிட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைக்க போகிறேன். கொர கொரன்னு அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு ரவை பதத்துக்கு, ரவை பதம்னா ரொம்ப நைஸான ரவை பதம் இல்லை, கொஞ்சம் பெரிய ரவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு. இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த அளவுக்கு நிதானமாக ஓரளவுக்கு போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
இவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம். இல்லை இன்னமும் நம்ம கொஞ்சம் easy பண்ணோன்னு நினச்சா கொஞ்சம் சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் தாளிச்சிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கிற மாவும் தண்ணி சேர்த்து இல்லை, ட்ரையாக பொடி இருக்குது இல்லைங்களா, அந்த பொடியும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து நம்ம வச்சிடலாம். தேவையான போது வேணுங்கிற மாவு எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நமக்கு வேணுங்கிற திக்னஸ்க்கு கரைச்சிக்கிட்டு இதில் வந்து வெங்காயம் கட் பண்ணி போடுறதா இருந்தால் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை வெங்காயம் கூட வேண்டாம், நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னா அப்படியே எண்ணெய் விட்டு நம்ம ஊற்ற வேண்டியது தான். வேறு ரொம்ப சிம்பிளாயிரும். ஒரு 10 நிமிஷம் எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சோமா ஊற்றுனோமா அடை ரெடி ஆயிரும். அவ்வளோதான். நான் இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு பவுட்ரு எந்த அளவுக்கு அரைக்கணுன்றதை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். அரைச்சிட்டேன்னா கிட்ட பாருங்க, ஒரு மாதிரி ரவை விட கொஞ்சம் பெருசாக இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் easy பண்ணுறதுக்காக பாருங்கள், ஒரு பேனில் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுருக்கேன். இவ்வளோக்கும் வேணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டிருக்கேன், கடுகு கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து இந்த மாவில் கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டி எல்லாத்தையும் சேர்த்து அந்த பொடி கூட கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன். அடை ஊற்றும் போது வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி உள்ளே போட்டு லேசாக வதக்கி போட்டால் போடலாம், இல்லை அப்படியே கூட உள்ளே போட்டு நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான் கரைச்சி. வெங்காயம் போடாமலே வேண்டாம், அர்ஜென்ட்டாக இருக்குது, வெங்காயம் கூட வேண்டாம் அப்படின்னு நினச்சா வெங்காயம் போடாமலே கூட செய்யலாம். அதே மாதிரி இதை அரைக்கும் போதும் நான் பூண்டு போட்டேன் பார்த்தீங்களா, நீங்கள் பூண்டு வேண்டான்னா பூண்டை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். நம்ம ஊரில் இருந்தால் நல்லா எல்லாம் கழுவி காய வச்சு வெயிலில் நல்லா காய வச்சு மிஷின்லேயே கொடுத்து நீங்கள் ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்து மிஷினில் கொடுத்து ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம மிக்சி போட்டு அரைக்கணுன்ற அந்த இது கூட இல்லை உங்களுக்கு. இங்கெல்லாம் மிஷினுக்கெல்லாம் போக முடியாது இல்லைங்களா. கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலேயே இருக்கும் இது. பாருங்கள், கடுகு பொரியுது. கொஞ்சம் கடலை பருப்பும் தாராளமாகவே போட்டிருக்கேன். உளுத்தம் பருப்பும் அதே மாதிரி கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனதும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம ஒரு வேளை அரைக்கும் போது நம்ம பெருங்காயம் போடாமல் இருந்தால் இப்போ இதில் எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எண்ணெய் தாளிச்செல்லாம் வைக்க வேண்டாம், நம்ம அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக தாளிச்சிக்கலாம்னு நினச்சா நீங்கள் இப்படி அரைச்ச வாக்கிலே கூட எடுத்து வச்சுக்கிட்டு அப்போதைக்கு தாளித்து கொட்டி கூட நம்ம ஊற்றிக்கலாம்.
இது வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக வேண்டி நான் இதையும் செஞ்சு வச்சிட்றேன். இந்த ஒரு ஸ்டெப்பையும் நான் செஞ்சு வச்சிட்றேன்னு வச்சுக்கோங்களேன். எடுக்க வேண்டியது, கரைக்க வேண்டியது, ஊற்ற வேண்டியது, அவ்வளோதான். இந்த கருவேப்பிலை போடுறோம் இல்லைங்களா, அதை நல்லா கொஞ்சம் முருக விட்டுறணும். அதாவது அந்த ஈரப்பசையே இல்லாத அளவுக்கு கொஞ்சம் பொரிய விட்டுறணும். இங்கே இவ்வளோதாங்க கருவேப்பிலை போட முடியும், இதுக்கு மேலே எல்லாம் போட முடியாது. இதுவே என்ன விலை, அதனால் கொஞ்சம் மினிமமாக போட்டுக்கலாம். நம்ம ஊரில் நிறைய போட்டுக்கலாம். அவ்வளோதான், இதுக்கு மேலே கலர் வேண்டாம். இந்த கருவேப்பிலைக்காக தான் கொஞ்சம் சூடு இருக்கட்டும்னு விட்டேன் நான். கருவேப்பிலையும் பாருங்கள், இப்போ கையில் எடுத்தால் நல்லா ஒடியிற அளவுக்கு பொரிஞ்சிருச்சு நல்லா. அவ்வளோதான். இப்போது இந்த மாவில் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பொடி, இந்த பொடி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் ரெண்டு பெரட்டு பரட்டிக்குவோம். நீங்கள் பெரிய பாத்திரம் இருந்துச்சு, பெரிய வாணலி இருந்துச்சுன்னா பெருசுலேயே தாளித்து எல்லா பொடியும் கூட கொட்டி நீங்கள் பெரட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடிமேட் அடை மிக்ஸ் ரெடி. நாம் ஏன் கடையில் வாங்கணும்? அது என்ன போட்டிருக்காங்க, எப்படி போட்டிருக்காங்க எதுவும் தெரியாது இல்லையா? இதுனா நமக்கு பிடிச்சது, நமக்கு தேவையானதை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வேணும், இன்னும் கொஞ்சம் சத்தாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சுண்டல் சேர்த்துக்கலாம், ஒயிட் சுண்டல் சேர்த்துக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு பயறு வகை ஏதாவது இது சோயா இல்லைன்னா அந்த கருப்பு சோயா இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துணுன்னா கூட அதையும் கூட நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் என்ன சொல்கிறது, மல்டிகிரைன் அடைன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் கூட அப்படி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான். நான் ஒரு நாள் அடை செய்யும்போது இந்த ரெடி மிக்ஸில் உங்களுக்கு நான் அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு கொஞ்சமாக உங்களுக்காக வேண்டி நான் கலந்து ஊற்றுறேன், ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சூடெல்லாம் அரைச்ச சூடு, இந்த தாளித்து கொட்டின சூடு இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ட்ரையான ஒரு கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன், ஒரு மாதத்துக்கு ஒன்றும் ஆகாது.
நான் இன்னும் உப்புமா மிக்ஸு, கொழுக்கட்டை மிக்ஸு, அப்புறம் சாம்பார் மிக்ஸு எல்லாமே கொஞ்சம் செய்யலான் இருக்கேன். எல்லாமே செய்ய செய்ய உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா வீடியோ எடுத்து உங்களுக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன் நான். அவ்வளோதாங்க, நல்லா கலந்தாச்சு. ஏன்னா 2-3 தரமாக போட்டேன்ல, ஜாரில் போட்டதுனால, மிக்ஸி ஜாரில், அதனால் நல்லா எல்லாத்தையும் ஒரு பக்கமாக இல்லாமல் எல்லாத்தையும் கலந்து விடலான்னு கலந்து விட்டேன். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் அடை ஊற்றும் போது அதை எடுத்து நான் முடிஞ்சால் இதில் ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.